ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த குளு குளு குற்றால சீசன் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அட ஆமாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான குற்றால சீசன் வழக்கத்தை விடவும் முன்கூட்டியே ஜில்லுன்னு ஆரம்பிச்சிருச்சு. இன்னைக்கு தேதி பாத்தீங்கன்னா மே இருபது செவ்வாய்க்கிழமை. கடந்த மூணு நாளா மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில பெஞ்சு வர சாரல் மழை காரணமா குற்றால அருவிகள்ல தண்ணீர் விழ தொடங்கி இருக்கு. இத்தனை நாளா வறண்டு காணப்பட்ட மெயின் அருவி இந்த மூணு நாள் மழையில புத்துயிர் பெற்று தண்ணி கொட்டிட்டு இருக்கு. இப்போதைக்கு மெயின் ஃபால்ஸ், ஃபைவ் ஃபால்ஸ்ல மட்டும்தான் தண்ணி விழுந்துட்டு இருக்கு. ரெண்டு ஃபால்ஸ்லயுமே குளிக்க அலோ பண்றாங்க. புலியருவி மற்றும் பழைய குற்றாலம் அருவியில இன்னும் தண்ணி விழ ஆரம்பிக்கல. இன்னைக்கு வெதர் கண்டிஷன் பாத்தீங்கன்னா குற்றால சீசனுக்கே உரித்தான அந்த இதமான காற்றும் சாரல் மழையுமா ரம்யமான சூழல் காணப்படுது. அடுத்தடுத்த நாட்கள்ல மழை பெய்யறதுக்கான சாதகமான சூழல் நிலவரதுனாலையும் தென்மேற்கு பருவமழை நெருங்கி வர்றதுனாலையும் குற்றால அருவிகள்ல நீர் வரத்து இனி தொடர்ச்சியா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. மே மூணாவது வாரத்திலேயே, அதாவது அக்னி நட்சத்திர வெயில் காலத்துல குற்றால சீசன் துவங்குறது ஒரு அரிய நிகழ்வுன்னு தான் சொல்லணும். சோ குளு குளு குற்றால சீசனை அனுபவிக்க காத்துட்டு இருந்தவங்க தாராளமா கிளம்பி வரலாம். இப்பவே இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிட்டு குற்றாலத்துக்கு ஒரு விசிட்ட போட்டுருங்க. இது மாதிரி குற்றாலம் சீசன் அப்டேட்ஸ ரெகுலரா தெரிஞ்சுக்க நம்ம தென்காசி.